Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன் இருக்கிறேன் என்னென்னா தொண்டை வந்து ஒரு மாதிரி கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஜலதோஷம் பிடிக்கிற அந்த ஃபீல் வருது. நான் என்னமோ தெரியலை. ஓகே, எதுவாக இருந்தாலும் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து காட்டு, அதை நம்ம பக்குவமாக பார்த்துக்கிற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. சரி ஓகே, காலையிலேயே போட்டு பிளேடை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காமல் எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா கேட்டிங்கனாக்கா வந்து நம்ம கராஃபாவில் இருக்கிற இந்த செடி இதுகள்லாம் விற்பாங்க பாருங்கள், அந்த இதுக்கு தான் இப்போ நான் வந்து போக போகிறேன். சரிங்களா? அங்கே என்ன வாங்க போகிறேன்னா உரம் வாங்க போகிறேங்க. உரம் அங்கே வந்து எல்லா விதமான உரமும் வச்சுருப்பாங்க. அந்த உரத்தை போய் வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது வண்டி எடுத்துகிட்டு காலையிலேயே கிளம்பி வந்து அந்த கடைக்கிட்ட நான் நிற்கிறேன். சரி, அங்கே போய் வாங்கிட்டு வருவோம். அது என்னென்ன செடிகள் வச்சுருக்காங்க, என்ன ரேட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்ப்போம். சரியா? இந்த இருக்குது பாருங்கள், அப்படியே வெளியில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாமே வந்து பூச்செடிகளாக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காகித பூ. இதெல்லாம் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். பாய் ஏ ஏக் ஜாட் கித்தனா ஹே கித்தனா ஹே? இரநூத்தி பத்து ரியாலாங்க இது. பா, இரநூத்தி பத்து ரியால்னால் கிட்டத்தட்ட இந்த ஒரு பூ மட்டுமே வந்து நம்ம நாட்டு காசுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தெரியுமா வருது? கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி சில்லறை கிட்ட வருதுங்க. அப்புறம் இது நவாமரம். அப்புறம் இதெல்லாம் ரோட்டில் இந்த வச்சுருப்பாங்கல்ல அந்த இது ஒலிவு மரம். இதெல்லாம் ரொம்ப வருஷத்தில் உள்ள ஒலிவு மரங்க இதெல்லாம். நிறைய உள்ளே போய் பார்ப்போம். நிறையா இது வச்சுருக்காங்க பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ம் கற்பூரவள்ளி. இது என்ன புதினாவா இது? ம் புதினா. நிறையா வச்சுருக்காங்க உள்ள. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும். அரளிச்செடி அரளிச்செடி, பாதாம், பப்பாளி, சப்போட்டா, மாங்காய், முருங்கை, முருங்கையெல்லாம் பூ விட்டுருக்கு, மாமரம். ம் இங்கிட்டு தான் இருக்குது அந்த உரம்.
எல்லா செடியும் வச்சுருக்காங்க இங்கே. கருவேப்பிலை இருக்குது, இங்கே இருக்க புல் இருக்குது பாருங்க. கருவேப்பிலை இங்கே உள்ள கருவேப்பிலையை வாங்கி வைக்கிறதுக்கு நம்ம ஊரில் இருந்து பிடிங்கிட்டு வர சொன்னாங்க. ம் நாட்டு கருவேப்பிலைங்க, இது நல்லா இருக்குது. பாய் பாய், ஓ கறிப்பத்தி கித்தனை? கறிப்பத்தி ஐம்பது ரியாலாங்க.
Fifty fifty. Okay, give
ஐம்பது ரியாலாம். ஐம்பது ரியால்னா எவ்வளோ ஆச்சு? ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு கருவேப்பிலை. இங்கே மல்லிகைப்பூ செடி இருக்குது. அட இது என்னங்க? லெமனுங்க, அந்த மஞ்சள் லெமனு, ஒட்டு லெமனு போல். ஆனால் பறிக்கலாம் கூடாது, இது வந்து விற்பனைக்காக வேண்டி வச்சுருக்காங்க. அங்கே இருக்குது பாருங்கள் ஆரஞ்சு, பொடி ஆரஞ்சு. இது லெமனு, அது லெமனு. பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் வச்சுருக்காங்க. வாழை. அஸ்ஸலாமு அலைக்கும் பந்து.
सामान كله في موجود مني.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பூச்செடிகள், இந்த பெட்டோனியா அந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குல்ல அது. சரி, நம்ம வந்த வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவோங்க, இல்லை ரொம்ப லேட்டாகுது. அத்தி மரம், அத்தி மரம் தான் அங்கே இருக்கு பாருங்க அத்தி மரம். ரோஸு, தூத்து மரங்க அதெல்லாம். நம்ம இந்த பிளாக்பெர்ரி இருக்குது பாருங்க, அந்த மரம்.
கொய்யா மரம். இது என்னங்க பெரிய பெரிய இது பப்பாளிங்க, ரோஸுங்க. அப்பா எந்த லெவலில் இருக்குது. இது எல்லாமே வந்து வீட்டில் வைக்கிற பெரிய பெரிய செடிகள். ஓகே, வந்ததை வாங்கிக்கிட்டு அப்படியே போவோம். சரியா? இப்போ இவர்கிட்ட தான் கேட்டிருக்கேன், இவர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. எவ்வளோன்னு கேட்டேன், நாற்பது ரியாலு, அப்புறம் நாற்பத்தஞ்சு ரியாலு அப்படி இருக்குன்னு சொன்னேன்.
ये है चालीस,
ம்
ये है थर्टी फाइव।
वो थर्टी फाइव है।
हाँ,
हाँ ठीक है, वो एक दे दो थर्टी फाइव का।
कौन सा थर्टी फाइव का?
हम्म वो कितना लीटर है?
Fifty fifty.
Fifty litre है। ஐம்பது லிட்டராங்க அது. இந்த இந்த மாதிரி இருக்கும். ये वाला कितना है भाई? ये Same same है, சேம் சேம் தானாங்க.
Same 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 same.
அதான் லேக்கா தூக்கிட்டு இப்போ லேக்கா போகிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, லெமனை ஒட்டி வச்சுருக்காங்களா இல்லை வந்து அது இல்லைங்க பூத்துருக்கு.
خمسة.
இப்போ மணி கரெக்டாக ஒம்பதரை ஆயிடுச்சு நைட்டு, காலையில் கிடையாது. ஏன்னா ப்ரோ காலையிலேருந்து எதுவுமே வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நமக்கு வந்து வேலைகள் வந்து அவ்வளோவா இல்லை. காலைல கார்டன் போயிட்டு வந்தேன், அந்த உரம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வேலை வந்துச்சு, இங்கே தான் பக்கத்தில் தான் வந்துச்சு. அது அப்படியே போயிட்டு வந்தாச்சு. இப்போது கமெண்ட்ஸுகளுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துருவோம், சரிங்களா? ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கிறேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அதுக்கடுத்து சூப்பர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆமாம் இன்றைக்கி போட்ட வீடியோவுக்கு சூப்பர் போட்டு ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you brother. அப்புறம் வந்து சூப்பர் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க, ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு, thank you bro. அப்புறம் கீழே வந்து ஷாக் கிரி creative, sorry bro, shock creative அவங்க தான் சூப்பர் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்கீங்க, thank you thank you thank you thank you. அதுக்கடுத்து ஒரு ஹார்ட் வந்திருக்கு.
Okay, super, thank you. அப்புறம் சலாம் அலைக்கும் பாய், இனி கத்தாருக்கு வர்றதுக்கு விசா தேவை இல்லைன்னு கேள்வி, கொஞ்சம் அதை பற்றி லைவில் சொன்னால் ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கத்தாருக்கு வந்து இந்தியன்ஸுக்கு வந்து விசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நானும் நிறையா நியூஸு இதுக்கப்புறம் இங்கே எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து விசா இல்லை அப்படின்னு சொன்னாலுமே வந்து நமக்கு வந்து அங்கேருந்து வரும்போது ticket, up and down ticket, அதுக்கப்புறம் ஹோட்டல் புக்கிங் பண்ண அந்த இது இதெல்லாம் வந்து அங்கேருந்து வரும்போது காட்டிட்டு வரணும். அப்புறம் இங்கே வந்து அதோடைய டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து கேட்பாங்க. என்ன இதுக்கு வந்திருக்கீங்க, எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒரு வேளை ஆன் அரைவலாக இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. இது வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து தெரியாது. அதை நான் வந்து கேட்டுட்டு நாளைக்கு ஒரு விலாகில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் விசா ஃப்ரீ, சரிங்களா? விசா இல்லாமல் நம்ம வந்து வரலாம் அப்படின்னு சொன்னது அது என்னமோ உண்மைதான். ஆனால் வந்து இந்த நம்ம எப்போ, அதாவது இந்தியாவிலேருந்து வர்றது, திருப்பி நம்ம ரிட்டர்ன் போகிறது, அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் எங்கே ஸ்டே பண்ண போகிறீங்க, இதோடைய டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அவங்கள்ட்ட வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு நினைக்கிறேன். ஆனால் விசா ஃப்ரீங்கிறது வந்து உண்மை, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்புறம் நம்ம துபாயில இருந்து நம்ம ஜி, அவர் பேர் அசாரு. அவர் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வர வர்றதுக்கு அவர் ஒரு ஒரு உதாரண காரணம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நமக்கு வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்துக்கள் சொன்னவர். எப்படின்னாக்கா, ஆயிரம் சப்ஸ்கிரைபரை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ரீச் பண்ணிடுவீங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாய், எனக்கு கத்தார் லைசன்ஸ் இருக்குது, நான் கத்தார் ரிட்டர்ன், ஏதாவது விசா இருக்குமா? அப்படி கிடைச்சா எவ்வளவு சம்பளம்? நல்ல ஒரு கேள்வி. இப்போது கத்தார் ரிட்டனுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் கொடுக்குறாங்க வீட்டு டிரைவருக்கு, சரிங்களா? இதுவே நீங்கள் வந்து கம்பெனிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பேசிக் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ப்ளஸ்ஸு ஓட்டி, அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு, அக்கமடேஷன் இதெல்லாம் வந்து கம்பெனி பார்த்துக்குருவாங்க அப்படி இருக்குது. பார்த்து சாரி வரும்போது பார்த்து கவனமாக வாங்க. இங்கே வந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம், சரிங்களா? நம்ம கத்தார் ரிட்டர்ன் தானே, அதனால் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ப்ரோ, நீங்கள் என்ன வந்து இப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரியால் சம்பளம் இல்லை ரெண்டாயிரம் ரியால் சம்பளம், உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, என்னுடைய இதில் இருந்து கேட்கும்போது இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ரெண்டு முந்நூறு ரெண்டு ஐநூறு, இப்போ ஆயிரத்தி எண்ணூறு இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு முந்நூறு, ரெண்டாயிரம் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு ஐநூறு இப்படி கிடச்சிச்சின்னா சம்பளம் பெட்டர். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கும்போது நமக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரியால் பெருசாக தெரியும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு மாதம் போனதுக்கப்புறம் தான் தெரியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கே வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாடு சிக்கன் வந்திருக்குது. அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்பு கூட இருக்குது. அதுக்கப்புறம் முகமது பாய் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார், வாங்க வெளில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன, எனக்கு டியூட்டி முடியலை, டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியில் போக முடியும். அது வரைக்கும் உள்ளே தான் இருக்கேன். அவர் ஒரு பத்து மணி போல் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எத்தனை மணிக்கு வரான்னு தெரியல, பார்ப்போம். அங்கே கடையில் போயிட்டு என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுட்டு அப்படியே வருவோம். சரி, ரீப்ளை கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க.
நமக்கு பேப்பர்லாம் வந்து விரிக்கிறாங்க.
பெருசு இல்லையா வெளியுது? ஆ பெருசாச்சு, ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. இப்படிதான் வச்சுருக்காங்க போல. ஓகே, தண்ணி உங்களுக்கு. ஓகே பாய், ரக்கோ
मेरे क्या हुआ?
Parotta, salad, onion, gravy, beef chukka.
நீங்கள் சாப்பிடுங்க, அதான் நீட்டாக எடுங்க.
ம் ம் பாருங்க கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அந்த டேஸ்ட்டில் இல்லை. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் உள்ள டேஸ்ட்டில் தான் வந்து இது வந்து செஞ்சுருக்காங்க பீஃப் சுக்கா. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சாப்பிட்ருவோம்.
பரோட்டா, ரெண்டு பரோட்டா. ஒரு பரோட்டா வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பரோட்டா நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு ரூபா வரும் இந்த ஒரு பரோட்டா. பிச்சு போட்டுங்க, நமக்கெல்லாம் பிச்சு போட்டு சாப்பிட்டா தான் கரெக்டாக வரும்.
இந்த கிளி பரோட்டா போட்டால் நல்லா ஓடும். கிளி பரோட்டா வாழை இலை இருக்கு.
கிளி பரோட்டா. ம் ம்
मूड बनाएगा ना खाने के लिए तो कभी मूड नहीं बनेगा, अचानक बनाओ। अब मूड होता थोड़ी बोलते तुम खाना पकाओ मम्मी।
பரோட்டா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ம்
பரோட்டா ஓகே தான். நான் உப்பு
ஓகே தான்.
उधर
இல்லை,
रखा
உப்பு இல்லை.
அதனால்
खरीद के लेगा तो लॉस है।
சமைக்கிற மாதிரி இருக்கு. ஆ சாப்பிடணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லுவோமா?
உங்களுக்கு வந்து ஆ ஆ நான் உங்களுக்கு சொல்லவா?
உங்களுக்கு நானும் ரெண்டு பேரும் சாப்பிட்றேன், சும்மா சாப்பிடவா?
சொல்கிறேன்டா சொல்கிறேன்.
नहीं, पीस नहीं है, पीस नहीं है,
இருங்க சொல்லுவோம்.
சின்னது எடுத்துட்டு சொல்லுமா?
तो थोड़ा और लाएगा ना चावल
பாய்.
பையா
नहीं तो अल्लाह
ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொன்னோம்னா நல்லா இருக்கும். பாய் ஏக் chicken sixty five, chicken sixty five
जब तो पेट में और मंगाएगा, क्यों टेंशन लेता है तुम?
Chicken sixty
bye chicken sixty five Chhota. அடுத்தது நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லியிருக்குது, சரியா? இதையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரளா ஸ்டைலில் தான் இருக்கு, தமிழ்நாடு ஸ்டைலில் வந்து இருக்காது, சரியா? சாப்பிடுவோம். அதாவது நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்து வெறும் மிளகாத்தூளை போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
पापड़ नहीं है, पापड़ पापड़ नहीं दिए।
ம்
சிக்கா.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ரோட்டில் அப்படியே நடந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பதினொன்று அரை ஆயிடுச்சு. ஏங்க பதினொன்றரைக்கு போய் சாப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இங்கே கத்தாரில் வந்து ஹவுஸ் டிரைவருங்களுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும், அப்படி இல்லை அப்படின்னாக்கா டியூட்டியை முடிச்சுட்டு வந்து சாப்பிடணும். அப்போது முகமது பாய்க்கு வந்து டியூட்டியை முடிச்சுட்டு வந்தார். அதோட தான் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டோம். அப்படியே வந்தோம். ச டேஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து எதையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது என்னால். ஏன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்ற சுவைகள் வேறு, கேரளாவில் சாப்பிட்ற சுவைகள் வேறு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரளா ஃபுட்டு தான். அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த டேஸ்ட் எல்லாமே இருந்துச்சு. ஓகே, பசிக்கு சாப்பிடலாம், நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், இனி எந்த வேலையும் இல்லை. வீடியோ எடிட் பண்ண வேண்டியது, போய் படுத்து தூங்கிட்டு காலையில் வண்டியை எஸ்திமாராவுக்கு கொண்டு போகணும்.
அது அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் வந்து நாளைக்கு எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, ஓகே கேஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சையத் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.